Hi friends, welcome back to my channel. அடிக்கிற வெயிலுக்கு இந்த கவர் இருந்தால் போதும், ஏசியே தேவையில்லை, வீட்டில் குளு குளுன்னு இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி அரிசி மாவு, பருப்பு, சேமியா இந்த மாதிரிலாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி கவர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கவரை நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி போட்டுருவோம். ஸோ இதை தூக்கி போடாமல் வீட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக ஆக்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்குது. ஸோ இதில் இந்த வீடியோவில் ரெண்டே ரெண்டு டிப்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கவரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாமே எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கவரை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீடுங்களில் ஊறுகாய் பாட்டிலாம் வாங்கணும்னா பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே வந்து வடிஞ்சு வடிஞ்சு அந்த பாக்ஸோட ஓரங்களெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம வைக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா கீழே எல்லாமே வந்து அந்த ஆயில் கரையாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயில் கரையெல்லாம் இல்லாமல் இருக்க இந்த கவரை இந்த பாட்டிலோட மூடியில் மேல் பகுதியில் ஃபஸ்ட்டு நம்ம போடுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கவரை இந்த பாட்டிலோட மேல் பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள், எண்ணெயுமே வடியாது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் நம்மளோட ஒரு சில ஸ்டோர் கண்டெய்னர் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மூடி பகுதி வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேறு மூடியுமே கிடைக்காது. ஆனால் இருக்கிற மூடியை வச்சு நம்ம அந்த பாக்ஸோட மூடியை வந்து நல்லா டைட் பண்ணலாம். அதுக்குமே நீங்கள் இந்த கவரை யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாக்ஸோட மூடி பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். ஸோ இதை வந்து டைட் பண்ணுறதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை வந்து இதுக்கு மேலே போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்கும். எந்த மூடி பகுதியெல்லாம் வந்து லூஸாக இருக்கோ ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கவரை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் மூடிட்டேன். ஓர பகுதியெல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப எக்ஸஸாக அதிகமாக இருக்குல்ல, ஸோ அதனால் இதெல்லாம் இந்த ஓர பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் தான் நம்ம குழம்பு, அதுக்கப்புறம் வந்து எதுனா பொரியெல்லாம் வச்சு நம்ம லஞ்சுக்கு நம்ம கட்டி கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா ஒரு சில மூடிக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாக்ஸுக்குமே வந்து நீங்கள் டைட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் கவரை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே மிஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் ஒரு சில பாக்ஸ் பார்த்திங்கன்னா மூடியே இருக்காது. பென்சில் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து எதனா வந்து நம்ம பருப்போ எதனா போட்டு வைக்கிற ஒரு திங்ஸ் போட்டு வைக்கணும், அதுக்கெல்லாம் மூடியே இருக்காது. அந்த மூடி இல்லாத சமயத்தில் நம்ம வீடுங்களில் பசங்களாம் யூஸ் பண்ணிவிட்டு ஓட்டை பலூன்லாம் இருக்கும், ஒரு சில டைமில் தூக்கி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பலூன்ஸை நீங்கள் கீழ் பகுதியை இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த பலூனை இந்த பாக்ஸோட மேல் பகுதியில் இந்த மாதிரி நீங்கள் லாக் பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும். சூப்பராக வந்து நம்மளுக்கு ஒரு மூடி மாதிரி. இப்போ பாருங்கள், நான் கீழே கவுத்து காட்டுற எந்த பொருளுமே கொட்டல, நல்லா டைட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் கண் குறைபாடு இருக்கவங்களும் இருப்பாங்க. நம்மளுக்கே ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நூல் வந்து கோர்க்க முடியாது இந்த ஊசியில். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடுங்களில் யூஸ் பண்ணுற பேஸ்ட் எடுத்துக்கலாம். எந்த பிராண்ட் பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இந்த மாதிரி விரல லைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் வந்து நூலோட முனைப்பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி அந்த பேஸ்ட்டை தடவிடுங்க. தடவுனதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஊசியில் அந்த நூலை கோர்த்து பாருங்கள், ஈஸியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து அந்த ஊசியில் கோர்த்து பாருங்களேன், ஈஸியாக வந்து நூல் போயிடும். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு வந்து நூல் கோர்க்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக பாருங்கள். இப்போ லைட்டாக நான் போட்டது பாருங்கள், உள்ளே அழகாக போயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக போயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுங்களை வாங்கக்கூடிய இந்த மாதிரி கவருங்க எடுத்துக்கலாம். கோதுமை மாவு, சேமியா, அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவு, இந்த மாதிரி வாங்கினா இந்த மாதிரி கவர்லாம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கனமான இருக்க ரப்பர் பேண்டு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த எல்லா கவர்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டரை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி வாட்டர் ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. அதில் வந்து ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இதை மூணுத்தையுமே வந்து ஃப்ரீசரில் எடுத்து வைக்க போகிறோம். இது ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரட்டும், நல்லா ஐஸ் கட்டி ஆகி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக ஐஸ் கட்டி ஆகிடுச்சி. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு டேபிளில் இல்லை ஒரு சேர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து கீழே நல்லா ஒரு கனமான துணி விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மண் பாத்திரம் எதுனா எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த ஐஸை வந்து ஃப்ரீஸ் ஆகி எடுத்துருக்கோம்ல, அந்த கவருக்குள்ளே ஐஸை எடுத்து நம்ம இப்போது அந்த மண் பாத்திரத்துக்குள்ளே போட்டுடலாம். இப்போ அந்த மண் பாத்திரத்துக்குள்ளே போட்டோமா, இப்போ என்ன பண்ணணும்னா, டேபிள் ஃபேன் இருந்தால் டேபிள் ஃபேன் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி சீலிங் ஃபேன்னா அதுக்கு நேராக வச்சுக்கோங்க. டேபிள் ஃபேன் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த டேபிள் ஃபேனுக்கு நேராக இந்த நம்ம மண் பாத்திரத்துக்குள்ளே ஐஸ் வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த காற்று வந்து அந்த ஐஸ்க்கு மேலே படும்போது நம்ம வந்து ஹால்லேயோ இல்லை ரூம்லேயோ இருக்கிறோம்னா, ஸோ அதுக்கு நேராக வச்சுட்டோன்னா நல்லா ஜில்னஸாக இருக்குது. இப்போ நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா சூப்பராக கூலிங்காக இருக்குது. நம்ம ஏசி போட்டால் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கூலிங் இருக்குமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கூலிங் இருக்கும். இப்போ நம்ம இதில் வச்சுருக்கக்கூடிய ஐஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கரையுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படியே இன்னும் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடணும். ஏன்னா நம்ம மண் பாத்திரத்தில் வச்சுருக்கனால அந்த கூலிங் பார்த்திங்கன்னா நல்ல ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம போட்டு வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம மாற்றி கூடி வச்சுக்கலாம். எப்படியோ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு நம்ம ஹால் ஆகட்டும் ரூம் ஆகட்டும் நல்லா கூலிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க.
டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு கீழே தூக்கி போட வச்சுருந்தேன் ஸ்பாங் தான். இதை வந்து நம்ம வீட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக்குறது பார்க்கலாம். இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளுக்கு ஃபேன்லாம் பார்த்திங்கன்னா துடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இந்த கம்பி பகுதியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கனால துடைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்பாங்கை நீங்கள் வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுற ஸ்பாங்கை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபேன் துடைக்கிறதுக்கு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்பாங் பார்த்திங்கன்னா இன்னொன்றுத்துக்குமே நம்ம க்ளீன் பண்ணதுக்கு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே வந்துச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் ஸ்பாங்கை வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிவி பின்னாடி இருக்க டஸ்ட் எல்லாமே வந்து லைட்டாக இந்த மாதிரி தொடச்சிங்கனாவே சூப்பராக பின்னாடி இருக்க அழுக்கெல்லாமே வந்துடும். நீங்கள் இதுக்குன்னு வந்து எந்த ஒரு லிக்விடுமே நீங்கள் யூஸ் பண்ணி துடைக்க தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி தொடச்சிங்கனாவே மேலே இருக்க டஸ்ட் எல்லாமே க்ளீன் ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த ஆறு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.